அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து நேற்று என்ன சட்டம் பார்த்தோம் சொல்லுங்கள் பார்ப்போம். கரெக்டாக? வெரி குட், மாஷா அல்லா. நேற்று நம்ம வந்து என்ன பார்த்தோம்? இதகாமுடைய சட்டம் பார்த்தோம். அதுக்கு முத நாள் வந்து இஹ்ஃபாவுடைய சட்டம், இல்ஹாருடைய சட்டம் பார்த்தோம். சரிங்களா? இல்ஹார் பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள், மொத்தமாக நூனே ஷாக்கினுக்கும் தன்வீனுக்கும் 4 சட்டங்கள் இருக்குது. அதில் இல்ஹார் நம்ம பார்த்துட்டோம், அதே மாதிரி இதகாமும் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இஹ்ஃபா. இஹ்ஃபாங்கிறது என்னதுன்னா, இல்ஹாருடைய சட்டத்தையும் இதகாமுடைய சட்டத்தையும் ஒன்றா சேர்க்குற மாதிரி தான் வரும் இஹ்ஃபாங்கிற சட்டம். அதாவது எப்படின்னு தெரியுமா? நம்ம வந்து இஹ்ஃபாங்கிறது வந்து என்னென்னா, மூக்கால் மறைச்சி நம்ம ஓதணும். புரியுதுங்களா? எந்தெந்த எழுத்துக்கள் இஹ்ஃபாவோட எழுத்துக்கள்ங்கிறத இங்கே பார்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அலிஃபும் ஹம்சா ஒன்று. அப்போது அது நம்ம என்ன எழுத்து படிச்சிருக்கோம்? தொண்டை எழுத்துக்கள். அது இல்ஹாருடைய எழுத்துக்கள் நம்ம படிச்சிருக்கோம், அப்படி தானே? அதாவது இல்ஹாரில் அதே மாதிரி இது இல்ஹார்லையும் ப்ளஸ் இதகாம், சரிங்களா? இந்த ரெண்டுத்துலேயுமே வந்து சில பல எழுத்துக்கள் போயிடுச்சு. புரியுதுங்களா? அலிஃப் வந்து எதில் போயிடுச்சு? இல்ஹாரில் போயிடுச்சு. சரிங்களா? அலிஃப். அடுத்து என்ன இருக்குது? பா இருக்குது. பா வந்து நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை. அடுத்ததாக உள்ள தா, சா, ஜீம், தால், தால், ரா வந்து எதில் போயிடுச்சு? கரெக்டாக சொல்லுங்கள். இந்த சட்டத்தில் போயிடுச்சு, இதகாம் சட்டத்தில் போயிடுச்சு. சரிங்களா? அப்புறமா ரா வராதுல. ஜா, சீன், ஷீன், ஸ்வாத, ராது, துவா, லா, ஃபா, காஃப், கேஃப், இந்த 15 எழுத்துக்களும் நமக்கு எதில் வரும்? இஹ்ஃபாவுடைய சட்டத்தில் வரும். இந்த 15 எழுத்துக்களையும் கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் தான் பண்ணணும். சரிங்களாம்மா? மனப்பாடம் பண்ணினாலும் ஓகே, இல்லைன்னா நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் ஓகே. நான் இப்படி காமிக்கிறேன், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த 15 எழுத்துக்களுமே இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள். என்னென்ன எழுத்துக்கள்? தா, சா, ஜீம், தால், தால், ஜா, சீன், ஷீன், ஸ்வாது, ராது, துவா, லா, ஃபா, காஃப், கேஃப். இந்த 15 எழுத்துக்களும் இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள். சட்டம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? அதாவது நூனே சாக்கின், அதாவது நூனே சாக்கின் என்னது? சுக்குன் பெற்ற நூன். சுக்குன் பெற்ற நூன் இல்லைன்னா வந்து தன்வீனுடைய எழுத்துக்கள், தன்வீனுடைய குறியீடுகள், தோ ஜபர், தோ ஜேர், அது மாதிரி தோ பேஷ், இந்த குறியீடுகள் பெற்ற எழுத்துக்களுக்கு அப்புறமா, சரிங்களா? அடுத்ததா இந்த தாவோ சாவோ ஜீமு தாலு தாலு இந்த இருக்க 15 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனே ஷாக்கினையும் இந்த தன்வீனுடைய எழுத்தையும் குன்னா செஞ்சு, அதாவது மூக்கால மறைச்சி நம்ம ஓதணும். சரிங்களா? புரியுதுங்களாமா? மூக்கால மறைச்சி நம்ம என்ன செய்யணும்? ஓதணும். உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, இங்கே என்ன இருக்கு? கிட்ட காமிக்கிறேன்.
தெரியுதா? இங்கே என்ன இருக்குது? நூனை சாக்கின் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? இப்போ நம்ம பார்த்தோமே எஹுஃபா, எஹுஃபாவோட எழுத்து இருக்குது. தா வந்து எதில் உள்ள எழுத்து? எஹுஃபாவோட எழுத்து. தா எஹுஃபாவோட எழுத்து, சா எஹுஃபாவோட எழுத்து, ஜீமு எஹுஃபாவோட எழுத்து, தாலு, தாலு, அடுத்ததா ஜா, சீனு, ஷீனு, ஸ்வாது, ராது, துவா எல்லாமே வந்து துவா, வா இதெல்லாமே என்னென்ன என்ன எழுத்து? எஹுஃபாவோட எழுத்துக்கள். சரிங்களாப்பா? அப்போது நூனே சாக்கின் கிளியராக தெரியுதாம்மா? நூனே சாக்கின் இல்லைன்னா தன்வீனுக்கு அடுத்ததா, சரிங்களா? அடுத்ததா நம்ம பார்த்த 15 எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். உதாரணத்துக்கு இந்த நூனு இருக்கா, இந்த இடத்துல நம்ம எப்படி சொல்லுவோம்? லன் தஃப் அலு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. லன் தஃப் அலு அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனை இங்காவும் இல்லாமல் அது மாதிரி இன்னுன்னு சொல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுஸில் சொல்லணும். சரிங்களா? எப்படி சொல்லணும்? லன் தஃஅலு கௌமுன் தஜ்ஹலூன், கௌமுன் தஜ்ஹலூன் அப்படின்னு சொல்லக்கூடாது. கௌமுன் தஜ்ஹலூன் மன் சமரத்தின் மா சஜ்ஜாஜா மன் ஜா மன் ஜா ஸ்வைதன் ஜுர்ஸா மன் துபூர். எங்க நீங்களா சொல்லுங்க பாப்பா, இதை எப்படி ஓதணுன்ட்டு. மாஷா அல்லா, வெரி குட், அழகா சொல்லிட்டீங்களே. கஅஸன் திஹாகா மன் ஸாலிக் வில்யந்தி அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் மூக்கால மறைச்சி நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சட்டம். ஏன்னா இது அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம குர்ஆனில் நம்ம ஓதும் போது அம்புட்டு அழகாக இருக்கும். இது ஓதும் போது செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த 15 எழுத்துக்களும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? புரிஞ்சுட்டு மைண்டில் ஏற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம வந்து குர்ஆன் ஓதும் போது இந்த எழுத்துக்கள் எங்கனெல்லாம் வருதுன்னு தேடி தேடி பார்த்து நீங்கள் வந்து ஓத ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஓதும் போது. நான் உங்களுக்கு எஸ்என்எல் குர்ஆன்லேயே காமிக்கிறேன் பாருங்களேன். இன்றைக்கி நம்ம என்ன பாடம் பார்க்கணும்? இந்த பாடம் தானே பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இல்லம் வலா திம்மத்தன் காஸ்விதல். இங்கே பாருங்கள், இதில் நமக்கு என்னென்ன சட்டங்கள் வருது அப்படின்ட்டு. இங்கே இல்லம், இந்த இடத்துல என்ன சட்டம் வருது? இத்தகாமுடைய சட்டம் வருது. சரிங்களா? நம்ம படித்தோம்ல, யா, வாவ், மீம், நூன், இது மூணுமே வந்து பில்குன்னாவோட எழுத்து. லாம், ரா, இது ரெண்டுமே வந்து பிலா குன்னாவோட எழுத்து. படித்தோமா? இங்கே என்ன இருக்குது? தன்வீன் வந்திருக்கு. தோ ஜபர் இருக்கா? தன்வீன் இங்கே வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா வாவ் வந்திருக்கு. வந்திருக்கா? அப்போ இங்கே என்ன சட்டம் வருது? இத்தகாமுடைய சட்டம் வருது. இங்கே நம்ம என்ன செய்யணும்? பில் குன்னா செய்யணும். ஏன்னா இது வந்து பில் குன்னாவோட எழுத்து வாவ். அப்போது இல்லம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல லைட்டாக குன்னா செஞ்சு மூக்கால மறைச்சி ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி நம்ம என்ன செய்கிறோம்? ஓதுறோமா? இங்கே ஒரு சட்டம் வந்துருச்சா? அடுத்ததாக பாருங்க, இல்லம் வலா ரிம்மத்தம். இங்கே என்ன இருக்குது? தோ ஜபர் இருக்குது. இங்கே என்ன எழுத்து இருக்குது? காஃபுடைய எழுத்து, காஃப் இருக்குது. இது என்ன எழுத்து? நம்ம இப்போ தானே படித்தோம், இல்ஹாருடைய எழுத்து, சாரி இஹ்ஃபாவுடைய எழுத்து. சரிங்களா? என்ன எழுத்து? இஹ்ஃபாவுடைய எழுத்து. எங்கே வந்திருக்கு பாருங்க, காஃப் இந்த வந்திருக்கா? வந்திருக்கா? காஃப் வந்து எங்கே வந்திருக்கு? இஹ்ஃபாவுடைய எழுத்துல வந்திருக்கு. இப்போ நம்ம இது என்ன செய்யணும்? மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். சரிங்களா? அப்போது இல்லம் வலா ரிம்மத்தம் ரிம்மத்தம், அதாவது நூனும் இல்லாமல், சாரி இன்னும் இல்லாமல் இங்கும் இல்லாமல், புரியுதுங்களா? இன்னுனா தமிழில் இன்னும் இல்லாமல் இங்கும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக இந்த இடத்துல என்ன செய்யணும் சொல்லணும். நம்ம சொல்லும் போது அது இன்னுன்னு தெரியக்கூடாது, இங்குன்னு தெரியக்கூடாது. அதான் மூக்கால மறைக்கிறது. ரிம்மத்தங் தெரியுதா? ரிம்மத்தங் ஆஸ்விதல் ஆஸ்விதல். இந்த என்ன இருக்கு? தோ ஜபர் இருக்கு. இங்கே நமக்கு லாம் இருக்கா? லாம் என்ன எழுத்து? லாம் எது எழுத்து? இத்தகாமுடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இத்தகாம் பிலா குன்னாவுடைய எழுத்து. லாமும் ராவும் பிலா குன்னாவுடைய எழுத்து. இங்கே நம்ம குன்னா செய்யாமல் ஆஸ்விதல் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். ஆஸ்விதல் லத்தபஉக, ஆஸ்விதல் லத்தபஉக அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி நம்ம ஓதுறோம். குல்லுல் லஹு, குல்லுல் இந்த இடத்துல தன்மீன் இருக்கு, இங்கே லாம் இருக்கு, இங்கே என்ன சட்டம் வருது? இதகம் பிலா குன்னாவோட சட்டம் வருது. சரிதுங்களாம்மா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா இது ஓதுறதுக்கு நமக்கு அம்புட்டு அருமையாக இருக்கும். சரிங்களா? ரொம்பட்டு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் என்ன செய்றீங்கன்னா மனப்பாடம் பண்ணுங்க உட்காந்து, அப்போ தான் மனசில் பதியும். ஓகேங்களாம்மா? அதிம்மத்தம் காஸ்விதல் லத்தபஉக குல்லுல்ல. இந்த ஒரு லைனை மட்டும் நான் சட்டங்களோட வச்சு சோதுறேன், எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம் இல்லையா? உங்கள் எல்லாருக்குமே பயனடையணுங்கிறதுக்காக தானே போட்டுட்ருக்கோம். நான் போடுற அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டு என்னை இன்னும் என்கரேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி குர்ஆனுடைய சட்டங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதை மறந்தாமல் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். சரிங்களாம்மா? இதை ஒன்று மறந்துடாமல் செஞ்சுருங்க. நம்ம வந்து தஜ்வீதுடைய சட்டங்கள் முழுமையாக படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லாஹ் முழுமையாக படிக்க போகிறோம். ஏன்னா வந்து அல்லாஹு தாலாவுக்கு எப்படி ஓதுனா பிடிக்கும்? தஜ்வீது முறைப்படி ஓதுனா தான் அல்லாஹுக்கு பிடிக்கும். சரிங்களா? குர்ஆன் வந்து அருளும் போதே தஜ்வீது முறைப்படி தான் குர்ஆன் வந்து இறக்கப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து என்ன செஞ்சிருக்காங்க? தஜ்வீது முறைப்படி தான் குர்ஆனை ஓதியிருக்காங்க. சரிங்களா? நான் அந்த ஒரு லைன் மட்டும் உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا ولا ذمة قاصدا لاتبعوك كل له. நிப்பாட்டும் போது ல அப்படின்னு சொல்லிட்டு ஹாக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். இதுவும் சட்டம் தான். இப்போ சொல்லிட்டு பார்த்தீங்களா, இதுவுமே சட்டம் தான். மாஷா அல்லாஹ், நம்ம இன்னும் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், குர்ஆனில் ஏகப்பட்டது சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் நமக்கு வீடியோ டைம் பாருங்கள் எவ்வளோ ஓடிட்டு அப்படின்ட்டு. இன்ஷால்லா நம்ம நாளைக்கு இந்த லைன் சொல்லி தரமா இன்ஷால்லா உங்களுக்கு. நாளைக்கு இன்னும் ஒரு சட்டம் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம நாளைக்கு படிச்சிடலாம் இன்ஷால்லா. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? இந்த எழுத்துக்களை மனப்பாடம் பண்ணுறது. இஹ்ஃபாவோட எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதகாமுடைய எழுத்துக்கள் என்னென்னங்கிறத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்துக்கோங்க. இப்படி காமிக்கிறேன், தெரியுதுங்களா? எடுத்துட்டிங்களா? திருப்பட்டா. அதே மாதிரி இல்ஹாருடைய எழுத்துக்கள் என்னென்னங்கிறதையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு 4 சட்டத்தையுமே முடிச்சுட்டு ரொம்ப ஈஸியாக மனசில் பதிகிற மாதிரி நான் உங்களுக்கு அடுத்ததாக சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.